Taste Daily. Taste the Daily.
கிறிஸ்தவ பெருமக்களை கௌரவிக்கும் வகையில் அதிமுக சார்பில் கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான edappadi k palanisamy தலைமையில் கிறிஸ்தவ பெருவிழா நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதில் கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை வரவேற்புரை ஆற்றி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அந்த கேள்வியை அன்றைக்கு இறைவனிடம் கேட்டவன் தோமா. எனவேதான் அவரை பகுத்தறிவாளர் என்று சொல்கிறேன். அவர் வழியில் வந்த தமிழக கிறிஸ்தவர்கள் பகுத்தறிவாளர்கள். அதை பகுத்து அறிவது என்பது பகுத்தறிவாளர். ஆனால் பகுத்தறிவாளர்களுடைய பீடாதிபதி என்று சொல்லிக்கொண்டு மரணம் அடைந்து விட்ட ஒரு பெரியவருடைய பேரன் ரெண்டு நாளைக்கு முன்னால நானும் கிறிஸ்தவன் தான் என்று ஒரு மேடையில் நின்று சொல்வதை பார்த்தேன். யார் கிறிஸ்தவர்? இறைவன் தந்த இந்த இன்னுயிரை விஷத்தை அருந்தி உயிரை மாய்த்துக் கொள்ளவர்களுக்கு ஒருபோதும் கிறிஸ்தவர்களாக முடியாது. யார் கிறிஸ்தவர்கள் என்றால் ஏழைக்கு இறங்க வேண்டும், சிறுபிள்ளைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டும், ஏழைகளின் கண்ணீரிலே பங்கெடுக்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஏழைகளுக்கு இறங்குகிற கட்சி என்று சொன்னேன். மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்து விடுமா என்றான் புரட்சி தலைவன் பாடி சென்றான். அந்த காலத்திலே புரட்சி தலைவர் ஆட்சி அமைத்த காலத்திலே கிராமங்களிலே கூரை வீடுகளுக்கு, குச்சி வீடுகளுக்கு, ஓலை வீடுகளுக்கு விளக்கு கிடையாது. இரவு வந்து விட்டால் நிலாதான் அவர்களுக்கு வெளிச்சம். ஆனால் வீட்டினுடைய முத்தம் வரை வருகிற வெளிச்சம் குடிசைக்குள் வராது. மாலை வந்து விட்டால் குடிசைக்குள் இருள் கவிழ்ந்து விடும். மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்து விடுமா என்று பாடியவன் ஆட்சியில் வெளிச்சம் வரவில்லை. உடனே போட்டான் ஒரு உத்தரவு, குடிசை வீட்டுக்கும் ஒரு குண்டு பல்பு என்று ஒரு உத்தரவை எம்ஜிஆர் போட்டார். நீங்கள் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார் இயேசு கிறிஸ்து. நானே ஒளியாக இருக்கிறேன் என்று சொன்னார். அவர் பிறந்ததும் இருளிலே நடக்கிற மனிதர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொன்னார்கள். அந்த வெளிச்சம் புரட்சி தலைவரால் குடிசைகளுக்கு வந்தது. எனவே அவர்தான் கிறிஸ்தவர். புரட்சி தலைவர் தான் உண்மையான கிறிஸ்தவர். என்னில் உங்களில் சிறியவருக்கு எதை செய்தாலும் அதை எனக்கே செய்தீர்கள் என்றார் இயேசு பிரான். அந்த வழியிலே எந்த வீட்டிலும் அடுப்பு எரியாத நிலை இருக்கக்கூடாது, பசி இருக்கக்கூடாது என்பதற்காக இருபது கிலோ அரிசியை விலையில்லாமல் தந்த அருளரசி புரட்சி தலைவி அம்மா, அவர் கிறிஸ்தவர். சிறு பிள்ளைகள் என்னிடத்தே வருவதை தடை செய்யாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறது என்று சொன்னார் இயேசு பிரான். தொட்டில் குழந்தை என்று ஒரு திட்டம். பிள்ளை பிறந்ததும் குப்பை தொட்டியிலே தூக்கி போடுகிற பிள்ளையை எடுத்து அரசிடம் தாருங்கள், நாங்கள் வளர்க்கிறோம் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வாக்கியத்தை நிறைவேற்றி காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா. அவர் கிறிஸ்தவர். எடப்பாடியார் என்ன இலக்காரமா? அவரும் கிறிஸ்தவர் தான். அவர் சிலுவம்பாளையத்திலே வந்தவர் என்பதற்காக நான் சொல்லவில்லை.
ஏழைகள் உங்களில் சிறியவர், ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறார், கர்த்தர் அவர் கொடுத்ததை திரும்ப கொடுப்பார் என்பது வசனம். ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள், அவர்களுக்கும் மருத்துவ கனவு இருக்கும். ஆட்டோ ஓட்டுகிறவர்கள், சாதாரணவர்கள், வாழ வழி இல்லாதவர்கள் வீட்டு பிள்ளைகள் அரசு பள்ளியிலே படித்தால் ஏழு புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அவர்களுக்கும் மருத்துவ கல்வியில இடம் கொடுத்தார். எனவே அவரும் கிறிஸ்தவர். ஆனால் திருவண்ணாமலையிலே ஏழு உயிர்கள் துள்ள துடிக்க கிடக்கிற போது நீங்கள் பிறந்தநாள் கொண்டாட்டத்தை கொண்டாடுகிறீர்கள். ஆனால் கிறிஸ்துமஸ் கேக்கை வெட்டிவிட்டு மேடையில் இருந்து நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று சொன்னால் உங்களை விவிலியம் ஒருபோதும் மன்னிக்காது. நாங்கள் தான் கிறிஸ்தவர்கள். இங்கே புரட்சி தலைவருடைய வடிவாக, புரட்சி தலைவருடைய வாரிசாக அண்ணன் எடப்பாடியார் அமர்ந்திருக்கிறார்கள். பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து பிறந்தார். அவர் பிறக்கிற போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ராஜா பிறப்பார் என்று சொன்னார்கள். ராஜான்னா எங்க பிறப்பாரு? அரண்மனையில பிறப்பார். உடனே எல்லாரும் அரண்மனையை நோக்கி பார்த்து கொண்டிருந்த போது வானத்தே ஒரு வெள்ளி தோன்றியது. அந்த வெள்ளி நகர்ந்து சென்றது. அதை பார்த்த வான சாஸ்திரிகள் எல்லாம் அந்த வெள்ளியை நோக்கி அது காட்டுகிற வழியிலே நடந்தார்கள். அந்த வெள்ளி ஏதாவது ஒரு மாளிகைக்கு, ராஜ மாளிகைக்கு அழைத்து செல்லும் என்று பார்த்தால் அது ஒரு மாட்டுக் கொட்டிலின் முன்பாக நின்றது. அங்கு சென்ற வான சாஸ்திரிகள் எல்லாம் பார்த்தால் மாட்டுக் கொட்டிலே பாலகன் இயேசு பிறந்திருந்தார். ஆம், மாட்டுக்கொட்டிலே ஒரு மகாராஜா பிறந்திருந்தார், அவர்தான் இயேசு. அவருக்கு கிரீடம் அளித்தார்கள். அதுபோலத்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்த பின்பு இந்த ராஜ்யபாரம் யாரிடம் செல்லும் என்று கேட்கிற போது அவர் வந்து விடுவார், இவர் வந்து விடுவார், இவரை கவர்னர் அழைத்து விடுவார், அவருக்கு பட்டம் சூட்டி விடுவார்கள் என்று சொல்லுகிற போது யாருக்கும் கிடைக்காமல் மாட்டுக்கொட்டிலே மன்னவன் பிறந்ததை போல விவசாயிகளுடைய குடியிலே இருந்து எடப்பாடியார் வந்தார். எனவேதான் வேதத்திலே போட்டிருக்கிறது, ராஜாக்களை அகற்றி ராஜாக்களை அமர வைக்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் என்று சொல்லியிருக்கிறது. எனவே வாழும் சாட்சியாக, வேதத்திற்கு சாட்சியாக இங்கே அமர்ந்திருக்கிற எடப்பாடியார் நம்மை வழிநடத்தி செல்வார். இவர் மந்தைகளை தனியாக மேய்த்து கசாப்பு கடைக்காரனிடம் மொத்தமாக குத்தகைக்கு விடுகிறவர் அல்ல. இவர் ஏழை எளியவர்களுடைய தலைவன், இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்கிறவர், நாளை நம்மை வழிநடத்தி செல்ல போகிற மேசியா. எனவே இந்த நல்ல நிகழ்ச்சியிலே வந்திருக்கிற அண்ணன் எடப்பாடி அவர்களை வருக வருக என்று வரவேற்று, மேடையிலே அமர்ந்திருக்கிற அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்று உங்களுடைய அனைவருடைய பாதங்களிலும் என்னுடைய தலையை சாய்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிறிஸ்தவ பெருமக்களை கௌரவிக்கும் வகையில் அதிமுக சார்பில் கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான edappadi k palanisamy தலைமையில் கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதில் கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை வரவேற்ற வரவேற்புரையாற்றிய காட்சிகளை நேரலையில் பார்த்தோம்.